ஓ இந்த பேர் வந்து பொன்னையே சாதாரண சொன்னாலும் தெரியும் மீ பி பேர் பழைய உறுப்பினர்லாம் தொண்ணூறாம் ஆண்டு காலத்துலேருந்து இருந்தேன் டிவி பகுதி இல்லை அப்போ இந்த நேரங்களில் அங்கே இருந்த டைமுகளில் சில சில பிரச்சனை நடந்தது அப்போ அந்த கோட்டை அடிபாடு டைம்ல நாங்கள் இருந்தாங்க மண்டலியில் அப்போ அந்த புது இருந்த மக்களுக்கு வந்து நாங்கள் சாமான கொடுத்தனோம் கப்பலால் இறைக்கி அப்போ திருப்பி கொஞ்சம் காலங்களில் ஒரு மாதத்துக்குள்ளே திருப்பி அந்த இடத்த விட்டு விக்டப் பண்ணி போ சொன்ன டைமில் அங்கே கொஞ்சம் பேர் புடிப்பட்டு வச்சுருக்கணும் ஒரு பதினஞ்சு இருபது பேர் ஆக்கலை அப்போ இவர் நெக்லஸ் நாங்கள் இருக்கோம் பார்க்கணும்னு சொல்ல அப்போ நானும் தான் அவரோட போனது அப்போ அவருக்கு வந்து சிங்கள பிரச்சனை மொழி பிரச்சனை இருக்குது அவர் இதுக்கு வந்துச்சு நான் தான் ட்ரான்ஸ் பண்ணது அப்போ இவர் விடாச்சி ஒன்று ஆரோ சுடாச்சி தெரியாது ஒரு ரெண்டு நிமிஷமும் போயில்லை வடிச்சத்தம் கேட்டுச்சு வடிச்சத்தம் கேட்ட பிறகு அப்போ அதில் இருந்துச்சு பங்கு இருந்த பவுண்டி லைன் மாதிரி அதில் வெட்டினது அப்போ அந்த இதை வந்து திருப்பி ஆக்கலை வயதில் சுட்டு போட்டு அதை போட்டு மூடி போட்டாங்க அதுக்கப்புறம் நாங்கள் அதுக்குள்ளே போகவும் இல்லை அதோட நாங்கள் அப்படியே விக்டோ பண்ணி கயிற்சி போயாச்சு இருந்து கொண்டு தான் திருப்பி நாங்கள் அப்படியே நெடுஞ்சிவே பிடிச்சதுன்னு நாங்கள் தான் அப்போ அது ராணுவம் இல்லை போலீஸும் இல்லை நாங்கள் தனியாக தனி பிடிப்பீ தான் தனியாக பிடிச்சது பிடிச்ச டைமில் அங்கே ஆரம்பத்தில் நடந்த குழா வந்து ஒரு நிக்லஸ் சொல்லி அவர் அரசாங்க ஊற்றி தான் அப்போ அவர் இருந்து கொண்டு வரச்சுனோடனே அவருக்கு அது எனக்கு வந்து உங்களை சந்திக்கிறதுக்கு நான் ஆள் இல்லைன்னொன்னே அவரை அடித்தவரும் அடித்ததில் வந்து அவர்களுக்கு செத்து போச்சு செத்து போடணுன்னா அது கயிறை போட்டு தூக்கில் போட்டு விட்டாங்கன்னு மேல் வலையில வந்த நேரம் இருந்தார்கள் போலியன் சந்திரன் ஜெகன் விந்தன் இவருதான் அங்கே ஒரு ஆள் இருக்கார் மாநகர உறுப்பினர் இருக்கார் அப்போ அதுக்கு பிறகு இந்தியா போட்டு ஒன்று எடுத்து அந்த போட்டில் வந்து ஆளு மூன்று பேரையும் கொடி வச்சதில் ஆளுக்கு செத்து போச்சு திருப்பி அந்த போட்டு எடுத்து இப்போ அந்த போட்டு ஓடுது வந்து குறுகட்டுவான்னு நிறுத்திவிடும் தேவா மாதாண்டு ஓடுது அது இருந்துச்சு வந்து மடு அப்படின்னு சொல்லி இருந்தது இப்போ இருக்கு இப்போ அவர் பேர் தான் போட்டு தேவா மாதாண்டு அது வந்து இந்தியா மீனவர்களில் போட்டு இவர் காசுக்கு விற்றாரா சும்மா அன்பளிப்பு நன்கொடியாக கொடுக்க தெரியாது ஆனால் இப்போ ஓட்டு போய் அங்கே இருக்குது அது கோப்படி தான் ஓடுகாது திருப்பி கைட்ஸில் நாராந்தனையில் இருந்த இப்பிடிப்பில் இருந்த இருந்தான் பஸ்டின்னு சொல்லி அவர் வந்து அவரோட இருந்த யார் கொழும்பில் அவரோட பிடிக்காட்டாக இருந்தால் அப்படின்னு இருந்தான் அவர் லீவில் வந்த இடத்துல அவையில் சொன்னது இவர் வந்து இங்கே எல்இடியோட இருக்குன்னு சொல்லி ஆளையும் அவங்களையும் கொண்டு வாங்க கொண்டு போட்டு சொன்னாங்களோ அது நேவி தாங்க கொண்டு நேவி கொள்ளையில் ஒன்றும் கொள்ளையில எனக்கு தெரியும் நான் அப்போ கைச்செலாம் இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன் அதுக்கப்புறம் ஒரு அட்டகார பிரச்சனையில் அவர் பொடி அடித்து கொண்டு அவர் ஒன்று மற்றது கோபுன்னு சொல்லி யாழ்ப்பாணத்தில் ஜெகனோடு இருந்தவர் அவர் போக அவர் விலத்தி போகணும்னு சொல்லக்குள்ளே நான் என்னன்னு போகாத போகிறனாலும் இங்கே நிற்காத எப்படியாச்சும் ஒன்று கொள்ளுவாங்க அடுத்த நாள் அவரையும் கொண்டுட்டாங்க திருப்பி திரும்பி நினைக்கிறான் பாண்டியன் சொல்லி அவனையும் கொண்டவங்க இவர் தான் அடுத்தது இவர் யார் இங்கே மயேசக்கான்னு சொல்லி நெல்லி அடியில் அவரும் சட்டத்தரணி தான் அவரே செஞ்சது இவர் தான் அந்த டைம் நாங்கள் இங்கேயா இருக்கோம் பிறகு அதுக்கு பிறகு அப்படியே கொழும்புகளில் நடந்த பிரச்சனைகளுக்கும் சகல எதுக்கும் எனக்கு தெரியும் ஸோ அது தெரியும்னு சொன்னால் இவர் அற்புத நடராஜா சொல்லி தினமரசு ரிப்போர்ட்டராக இருந்தவர் அவர் வந்து இவியில் கொள்கை பிடிக்காமல் முரண்பாடு பட்ட இடத்துல தான் வெளியில் செஞ்சேன் கொண்டது கொண்ட இடத்துல வந்து இவள் சொன்னது எல்டிடி கொண்டேன் எல்டிடி கொள்ள இல்லை பிறகு அதுக்கு பிறகு மோகன் சொல்லி மலையது போடிகேன் விஜின்னு சொல்லி அவரும் மலை எழுது மற்ற சூரியன்ட்டு சொல்லி அவர் இங்கே யாழ்ப்பாணக்கூடிய அப்போ அதில் ஒரு இதுதான் அவையில் பிடிப்பட்டது போலீஸ் பிடிச்ச சனங்களுக்கு கோல் பண்ணி சொல்லி தான் அவரை பிடிச்சது சூரியன்ற புலகேஸில் வெட்டி கடற்கரையில் போடக்குள்ள வெள்ளவத்தில் சனங்கள் பொலிஸுக்கு அறிவிச்சு தான் பிடிச்சது மற்ற ரெண்டு இது வந்து யாருக்கும் தெரியாது அந்த ரெண்டு பேர் இதையும் டொய்லெட்டுக்குள்ளே போட்டு போட்டவங்களோ இல்லாட்டி அசிட்ட ஊற்றி கரைச்சி கோயிலும் செஞ்சவங்களோ தெரியாது அது ரெண்டு பேர் எதுவும் இன்னும் இதில்லை அந்த இடத்தையும் பிடித்துட்டாங்க பார்க்குறோம் நூற்றி இருபத்தொன்று அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் இல்லைங்க ரூபானி கூட்டு தானே விளைஞ்சார் கே எஸ் ராஜான்னு சொல்லி அவரே இந்தியாவிலேருந்து கொண்டு வந்து தங்கட தான் அவரை கொண்டு வந்தது கொண்டு வந்து மூணு நாலு மாதமாக இருந்தால் அவர் வந்து மற்ற குடிவ பிரச்சனை இருக்கிறபடி அவர் வெளியே போய் வரணும்னு சொன்ன எடுத்துகிட்டு அவரை வெளியில் அமைச்சிருந்தவங்க திருப்பி இவரை இதோட ஆளை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி கொல்பீஸு கொண்டு பீஜியை கொண்டு போய் குடிக்க கொடுத்து அதில் சைனத்தை போட்டு கொடுத்து அவரையும் கொண்டுட்டாங்க இப்போ அந்த டைம்களில் வந்து முழு ஆட்சியும் இருந்த இவளில் கையில் தான் இவியல் எந்த அவையோட மகளெலாம் இப்போ இருந்தது அப்போ மகளுக்கு தெரியும் புதிதாக கொண்டு இருந்தது இப்போ அந்த டைமில் வந்து இவர் மாதம் மாதம் அவைகளுக்கு வீட்டுக்கு செலவு காசு கொடுத்துட்டு இருந்தோம் அந்த கேஸ் இதை வந்து அதுக்கப்புறம் யார் போலீஸுக்கோ எந்த இதுவோ கோர்ட்ஸுக்கோ எந்த இதுவும் யாரும் முன்படையில் பயத்தில் அது சம்மந்தம் நடக்கிற டைமில் நான் பார்க்க இருந்தேன் மற்றது எங்களை போட்டு பல மீது இன்ஜின் தரேன்னு சொல்லி இருபத்தி மூன்று பேர் இருபத்தி மூணு பேர் என் கூட்டி கொண்டு போனாங்க பத்தலேயே ஜாலியாக இருக்கிற இடத்துக்கு ஒரு தவறாசை கூட்டி கொண்டு போய் எல்லாரையும் சைனை வாங்கி ஐடி கார்டு போட்டோகோப்பி ஃபோட்டோ காப்பி எல்லாத்தையும் வேண்டி எடுத்து போட்டு போட்டெல்லாம் இவங்கள எடுத்து எல்லாத்தையும் வித்துட்டாங்க அதில் என்ன கலர்னு கூட எனக்கு தெரியாது போட் இன்ஜின் எப்படி இருந்தது போட்டு எப்படி வளையிறது எனக்கு தெரியாது இருபத்தி மூன்று பேர் எதுவும் எடுத்து அவங்க விற்றுட்டாங்க மற்றது இவள் இது சம்மந்தமாக இந்த சம்பள பிரச்சனை சம்மந்தமாக வந்து நான் ஜனாதிபதிக்கு அனுப்பியிருக்கிறேன் அனுப்பி அவர் பதில் வந்துருக்குது அதுக்கப்புறம் அந்த இடிஎஃப் இபிஎஃப் சம்பள பிரச்சனை அதுவும் வந்து இது லேபர் டிபார்ட்மெண்ட் இதில் அதுவும் வந்துருக்குது தாங்களும் செஞ்சு தரோம்னு சொல்லி அடுத்தது இவரெல்லாம் வந்து விசாரணை அது இதுன்னு சொன்னால் முழு இது ரெண்டு முன்னாடி சாக்கி சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் அது என்ன குளம்பிராட்டில் வந்து வந்தாலும் பரவாயில்லை எங்களை கொண்டாலும் பரவாயில்லை அந்தளவுக்கு நாங்கள் பாதிக்கப்பட்டார்கள் மற்றது வெயில் வெயிலில் முழு இந்த கோடிக்கணக்கான காசுகள் வந்து இப்போ இருக்கிற முழுக்க ஷூஸில் ஷூஸ் பேங்களும் ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியாவில் தமிழ் ஆள் இருக்கிறார் முழு இது மாற்றி அனுப்புகிறவர் வந்து இருக்கிறார் கொழும்புல இருக்கிறார் அவருக்கு இன்றைக்கு அவர் ஓட்டிலும் போட்டு சைவ கடவுளுக்கு ஓட்டி கொடுக்குறாரு ஒரு கோடி ரூபா செலவழிச்சு அவர் இப்படி இப்படி எடுத்து ஒருத்தர் ஓனியா இவ்வளவும் இதுகள் வந்து யார்கிட்ட எல்லாம் காசு எங்களை சம்பள காசு சம்பள காசு மற்றது வந்து சந்திரிக்காடை கவர்மெண்ட்டில் மூணு கோடி ரூபாய் சந்திரிக்கா கொடுத்தது ஏன்னா அப்படி காலத்தில் இவருக்கு வீடு வாங்கிறது அந்த மூணு கோடி ரூபா வீட்டை வாங்கி ஏழு கோடி ரூபாய்க்கு விற்றுத்தாங்க வித்து தான் தவராசாவும் டக்லஸும் வந்து பிரச்சனை தான் அவைலபுள் முரண்பாடுபட்டு கொஞ்ச நாள் தான் ஃப்ரிட்ஜு இப்போ எல்லாம் ஒன்று தான் தவராசா தான் இதுக்கு முழு இதுக்கு மெயின் ஆள் தவராசா ம பிரச்சி மணி டக்லஸ் அடுத்து தயா இப்போ தயாடை தான் முழு கட்சி பொருட்கள் முழுக்க அவருடைய பேரில் இருக்குது கட்சி பதிவு அவருடைய பேரில் தான் இருக்குது மற்றவங்க யாழ்ப்பாணத்தே சின்ன சில இடங்களில் சில இடங்களை வந்து வெயில் வச்சிருக்கணும்னு சொல்லி கதை ஆனால் அது உண்மையாக இருக்கலாம் இல்லைன்னு அது சரியாக விசாரித்து பார்த்தா தான் தெரியும் அது உண்மையாக புரியாது மற்ற நல்லூர் பிரேசவர் டிப்பரில் ஒரே ஒன்று தெரிஞ்சு ஆள் புரிஞ்சாரு சிறு நான் நார்க்குள்ளே இருந்தது அந்த டைமில் வந்து தலைவராக இருந்த இவர் மணிப்பல்லவராஜான்னு சொல்லி நிசாந்தன் அவர் தான் இந்த தேவனாக இருந்தது இப்போ அவர் போன பிறவர் எட்டு ஒம்பது பத்து வருஷமாக அங்கே தான் கிடந்தது திருப்பி அதையும் கொண்டு போய் வாரப்படுத்தினாங்களோ இல்லை அதையும் விற்றாங்களோ அது தெரியாது வித்து தான் இருக்கணும் மெயின் கிட்ட இவ்வளோ வெளி செய்கிறவங்களுக்கு அது இன்னும் பெரிய வேலையா இப்போ அது உடவில் அதுதான் எல்லாம் தெரியும் தானே வழக்கம் அந்த சம்பவம் தொடர்பு உங்களுக்கு ஏதாவது சம்பவம் தொடர்பு நானும் கொள்ள முடியல ஆனால் அவர் வந்து நம்ம வீட்டை வந்து இந்தியா போகக்கூடிய நம்ம வீட்டை வந்து சாப்பிட்டு போனவர் தான் அவர் இதுல வந்து அது சம்பந்தமா ரெண்டு பேரும் ஒரு அது ஒரு ஆள் தானே இருக்கு நெப்போலியன் அவருடைய கனடா கனடாவில் லண்டன் லண்டன் ஆனால் இங்கே சில சில பேர் நல்ல பிள்ளைகள் மாதிரி கொண்டு எல்லாம் வேலை பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புனதே நாங்களும் இவங்களுக்கு ஒழுங்கான இங்கிலீஷும் தெரியாது ஒழுங்கான தமிழும் தெரியாது அந்த பத்து பேரில் இருக்காக்கள் அஞ்சூறு போட்டு முந்நூறு போட்டில் வந்தவனும் இருக்கிறான் இவங்களை அவனு தான் காய்க்கணும் எங்கிட்ட எங்களுக்கு செஞ்சு அணியாக இருக்கு மற்றது ஒரு போட்டுக்கு பதிலாக நாங்கள் ஒரு கட்டை எடுத்து ஒரு கட்டை எடுத்து அது ஐம்பதாக நூறு எடுத்து போட்டு நாங்களே கீறி கீறி பக்கத்து புக்ஸ்ட்டு போட்டு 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 பதினஞ்சு வயசில் புக் தெரிஞ்சு போயிடுச்சு இப்படி போட்டு தான் இவ நாங்கள் பால்மெண்ட்டு கொண்டு வந்தது இப்படி கொண்டது காரணம் இவங்கள ஏதாச்சும் இருக்கிற பொடிகளுக்காச்சும் நன்மை செய்வாங்க தான் அவங்க நாங்கள் கொண்ட மொழியை அவங்க ஒருத்தருக்கு நன்மை செய்ய இல்லை ஆனால் அவங்க நன்மையாகி அவங்க பணக்காரர் ஆகிட்டாங்க எல்லாம் வரக்குள்ள இன்னும் தொடமையாக கூட தான் வந்தார் இப்போ எத்தனை எத்தனை ஆயிரம் கோடி கிட்டே இருக்கு என்ன யார்கிட்ட காசு அரசாங்கத்தை ஏமாற்றி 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 எங்களே ஏமாற்றி ஏமாற்றி தான் வாழ்ந்தது உங்களோட வழக்கு பொலிசில் நான் கொடுத்து அங்கே கொடுத்ததுக்கு தான் இங்கே வர சொல்லி நான் வந்தேன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாம் மாதம் தேதி நான் வந்து வாக்கு சொல்லி கொடுத்துட்டு நான் போனேன்னு திருப்பி அவரை விசாரிக்கணுன்றாங்க டாக்டர்ஸ் திருப்பி அவரை பதினஞ்சு ரூபாய் நாளை பிறகு விசாரிச்சுட்டு விசாரிச்சுட்டு சொன்னவங்க அதுக்கு பிறகு நான் கோல் பண்ணி காய்ச்சேன் நான் அதை மாத்தியாவில் அப்போ அது என்னது இபிடிஇபியில் இருக்கிற ஆக்களுக்கு சம்பளம்னு சொல்லி யாரையும் கட்சிக்கு எடுக்க இல்லையா அப்போ திருப்பி நாங்கள் கேட்டேன் கட்சின்னு சொல்லி எடுக்கிறது சொன்னால் அப்போ நாங்கள் என்னது நாங்கள் என்ன கோயில் மாடுகளாம் எங்களை கொண்டு போயிடுது இப்போ கிட்ட குடும்பம்ன்றிருக்குது பிள்ளை இருக்குது அப்போ நாங்கள் என்ன தீர்வு ஆனால் இவையில் அதெல்லாம் திருப்பி எல்லாம் வெயில் பிறகு பார்த்தாலும் எனக்கு ஒரு லெட்டர் அனுப்பிது நான் வந்து அதில் இருக்குது அந்த சம்மந்தமாக என்ன செய்கிறீங்க நான் நான்கு நாள் போக வேண்டிய இடத்துக்கு செய்ய வேண்டிய வேலை செய்ய வேண்டிய இடத்துக்கு செய்கிறேன்னு சொல்லி நான் காட்டியிருக்கேன் ஆனால் அந்த டைமுகளில் இவளில் வெள்ளை வேன் ஓடுதுன்னு சொல்கிற டைமுகளில் வந்து வெள்ளை வேனில் வெளில மோட்டர் சைக்கிள் ஓடிச்சிங்க யாழ்ப்பாணத்துக்குள் நடந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து சொன்னது ஆமி போலீஸ் என்று சொல்லி ஆமிழிசியும் இல்லை வெள்ளை வேணும் இல்லை இவை இந்த சார்ல்ஸ் சொல்லி ஆண்டனி அலெக்சாண்டர்னு சொல்லி சார்ல்ஸ் சொல்லி அவர் தான் பத்து பன்னெண்டு கொடிகளை வச்சு வந்தது தான் இப்போ யாராச்சும் ஒருத்தர் எதுக்காச்சாலும் அவரை சுடணும் இவரை சுடணும் சொன்னால் அவங்கள்தான் போய் எதை செஞ்சு போட்டு வாங்க அவர் இப்போ கட்சியிலே இல்லை திருப்பி அவரே ஏதோ ஒரு ஆயுத கேஸில் இப்படி போட்டு வழக்கம் நடக்கிறாரு

இப்போ வேறு யாரும் சொல்லி நம்ப போகிறதும் இல்லை வேறு யாருக்கு தெரியாது சில இதுகள் தெரியாது சில வந்து இப்படியான விலைக்காக முன் வரவும் மாட்டாங்க பயத்தில் நாங்கள் இதுக்குன்னு இறங்கியாச்சு இறங்கின பிறகு அது என்ன ரெண்டு லோண்டு கணத்தான போகணும் புதிய அரசாங்கம் புதுசாக வந்த அரசாங்கம் வந்த பிறகு தான் எனக்கு ரெண்டு மூணு நன்மை கிடைச்சது ஜனாதிபதிக்கு இந்த மாதிரி இதெல்லாம் அனுப்பின பிறகு அவை நல்ல ஒரு இது அனுப்பணும் எனக்கு சம்பள பிரச்சனை அவையில் அனுப்புனது இங்கே லேபர் டிபார்ட்மெண்ட்டுக்கு அங்கிருந்தும் எனக்கு கடிதம் வாங்குது அது சம்மந்தமாக நாங்கள் செய்கிற செஞ்சோம்னு சொல்லி இப்போ சம்பள பிரச்சனை வந்து இப்போ வேறே அவையில் மினிஸ்ட்ரி ஒன்று இருக்குது தான் அந்த இது இதுக்கு போய் சொல்லி அப்போ அதுலேயும் போய் நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் அதனால் சரி பரோ ஒரு வருஷமாக ஆறு மாதமாக போனாலும் அது வெளியில் சரி வரும் நாங்கள் பொய்யின்னு சொல்லி எடுக்கல தானே எங்கள்கிட்ட முன்னும் பதியம் இருக்கு தானே எங்கள் கவர்மெண்ட் அரசாங்கம் ஊர் அரசாங்கம் வந்து வந்து இவரை தலையில் வச்சு ஆடினது வழியே கொண்டு போய் செய்யலை மக்களுக்கு செஞ்சாலும் நூற்றுக்கு பத்து பேர் செஞ்சால் அவர் நல்ல வயலு செஞ்ச மாதிரி யாருக்கு ஆட்டிருக்காரு இல்லையே உள்ள செஞ்ச முழு மோசடியும் யாருக்கும் தெரியாது சம்பளம் கூட சம்பளம் தொடர்பாக தான் பிள்ளைகள் சம்பந்தமாக ஏதாவது கூட பார்க்கலாம் இல்லை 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 பிள்ளைகள் சம்மந்தம் சார் ரெண்டு புறப்பாடுன்னு சொல்லி பிள்ளை வேலைப்பாடு கொடுத்தா நான் போய் போடலாம் அது பிரச்சனை இல்லை எந்த பொழுது இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஓ அது செய்யலாம் பிரச்சனை இல்லை இப்போ என்னென்ன கேட்டால் போகிற வார நிதி பொருளாதார பிரச்சனை இருக்கு இப்போ நான் பெஞ்சு வரது நாள் ரெண்டு நாள் லீவ் தான் வந்தது ரெண்டு நாள் லீவ் இப்போ நாளைக்கு நைட்டுக்கு அங்கே நான் நிற்கும் லீவ் எடுத்து ஆறு மாதத்துக்குள்ளதான் தான் லீவ் எடுத்துருக்குது ஏன்னா இப்போ ஒரு வாரம் தெரியும் தான் இப்போதையும் வேலை கஷ்டம் வேலையும் இல்லை தான் இப்போ சாதாரண ஒரு ஆயிரத்தி இருநூறு தம்பளத்தான் வேலை செய்யணும் நைட்டில் ஆனால் அநேகமாக ரெண்டொரு கிழமைகளும் கைட் போலீஸில் புறப்பாடு செய்கிறதுக்கு நான் எதிர்பார்த்துருக்கேன் மண்டதீவு வந்து மண்ட தீவில் வந்து சொல்லி அது இந்த கிணறுல இருக்குன்னு சொல்லி நான் ஒரு கிழமை நான் அறிஞ்சினேன் நாங்கள் போக்குள்ள வந்து இருந்தது அந்த அடிப்பாட்டு இதுகளுக்கு அந்த பவுண்டரி லைன் மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க தான் அந்த இது இருந்தது அந்த இதில் இருக்கக்குள்ள நாங்கள் பார்க்க போனது ஒரு பதினஞ்சு பொடியில் பின்னே கையை கட்டி வச்சுருந்தேன் அதில் ஒரு பதிமூன்று வயது பொடியில் ஒரு தருந்தது இவருக்கு மொழி பிரச்சனை தெரிய தெரியாது அப்போ நான் தான் இதோட பூனை எல்லாம் பின்னே கையை கட்டி வச்சுருந்தது கதைச்சிட்டு வந்து ஒரு பத்து நிமிஷம் இல்லை இவர் டக்னஸ் விடாச்சு அதோ சுடாச்சுன்னு அதோ தெரியாது பிடிச்சம் கடிச்சி எல்லாம் முடிஞ்சிக்காது அதுக்கப்புறம் அங்கே ஒருத்தரும் அங்கேருந்து வெளியே வரவும் இல்லை இதே போல் செம்மணி செம்மணி இது வந்து எனக்கு ஆனால் இது கவர்மெண்டோட மேல்மட்டத்தோட எதுவும் தொடர்பு இருந்தோ தெரியாது இப்போ சந்திரிக்காவோட தொடர்பு இருந்தபடியா மூணு கோடி ரூபா காதை கொடுக்கணும்னா சும்மா கொடுக்குறாங்க மூணு கோடி ரூபா குருநீதி கொடுத்தபடியா கீழ்மட்டம் தெரியாமல் மேல்மட்டை செஞ்சிருக்கலாம் அது நாங்கள் வந்து இல்லைன்னு சொல்லலை இவர் அரசாங்கம் வந்து இவரை அவங்க ஜனாதிபதியில் இவரை ஜனாதிபதிய மாத்தான துயில் பட்சம் தானே மைந்த பூவார டக்லஸை விட்டு சாப்பாட்டு கூழ் குடிக்கிறது குடும்பத்தோடு அணைஞ்சி தகவலை பார்த்துட்டு நாளைக்கு வரும் தகவல் மிரட்டல்கள் வரும் இந்த மிரட்டலுக்கு பயந்து கொடுக்க நாங்கள் இருக்கவும் இல்லை அப்படி பயந்து இருக்குதுன்னு சொன்னால் நாங்கள் தனியாக குழம்பு யாரு பணம் வரவும் மாட்டோம் வேறு எத்தனும் வர மாட்டாங்க நாங்கள் அந்த பயம் இல்லை ஒன்றுமே இருந்தாலும் உண்டு செத்தாலும் உண்டு இல்லை நானும் அறிஞ்சினான் தங்கள்ட்ட ஆயுதம் இல்லை நீங்கள் எந்த நேரம் வந்து தோட்டி பார்க்கலாம் உள்ள செக் பண்ணலான்னு சொன்னவர் தான் இப்போ இருந்து ஆயுதத்தை ஆட்டை கொடுத்தாரு நான் எல்லாம் வரக்குள்ள ஆயுதம் இருந்தது கொண்டு போய் நாங்கள் தான் கைட்டில் வண்டி போட்டோம் இங்கே இருந்தால் அந்த இரண்டு இதில் படிச்சுடுவேன் நாங்கள் பக்கத்தில் நான் இருந்தேன் ஒரு அல்மனியல் வழியில் அறவாசி தான் சொன்னது இங்கே வச்சிருக்கிற ஆபத்துக்கு அங்கே வண்டி போடுவோம் இப்போ மண்டதி பாயிண்டில் செக் பண்ணி இருந்தேன் நான் தான் போனேன் போனால் தான் வந்தது எங்களோடய பாதுகாப்புக்கு இருந்த போலீஸ் அதெல்லாம் இப்போ என்ன ஆச்சோ தெரியாது ஒரே ஒரு ஃபோன் நம்பர் வந்த கால் வந்தது திருப்பி அந்த நம்பருக்கு நான் தான் அந்த லைன் திருப்பி போவே இல்லை ஒரு சில முக்கியமான நான் சொன்னேன் நான் இது சம்மந்தமாக திருப்பி அதை இது வந்தால் பார்ப்போம்னாலும் திருப்பி வரவும் இல்லை நான் அதை நான் முயற்சி எடுக்க முடியாது விட்டா